இதயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பல வகையாக பிரிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சில வகையான இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நம்ம மாரடைப்புன்னு சொல்கிறோம், இல்லை இதய பலகீனம்னு சொல்கிறோம். இது ஒரு விதமான வியாதிகள். இதை தாண்டி இதய துடிப்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளும் இருக்குது. இதயம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதயங்கிறது ஒரு பம்ப் மாதிரி. இதயத்துக்கு கரண்ட் கொடுக்கறதுக்கு இதயத்தோட மேல் பகுதியில் ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து கரண்ட் மேலேருந்து கீழே வரைக்கும் இதயத்துக்கு வரணும். சில பேருக்கு இந்த இதய துடிப்பில் மாறுபாடுகள் ஏற்படலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இதய துடிப்புங்கிறது ஒரு நிமிஷத்துக்கு 50லேருந்து 100 தடவை துடிக்கும். ஏறக்குறைய ஒருவருடைய இதயம் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 1,00,000 தடவை துடிக்குது. இந்த இதய துடிப்பு உருவாகிற இடத்துல வர்ற பிரச்சனைகளாலேயோ இல்லை இதய துடிப்பு கீழே நடுப்பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகளாலேயோ இதய துடிப்பில் மாற்றங்கள் வரலாம். இந்த இதய துடிப்பு கூடுதலாக இருக்கலாம், இல்லை குறைவாக இருக்கலாம். இதய துடிப்பு குறைவாக இருக்கிறத நாங்கள் என்ன சொல்கிறோம், பிராடிகார்டியான்னு சொல்கிறோம். இதய துடிப்பு குறைவு, அதாவது இதய துடிப்பு 50 கீழே போச்சுன்னா. இதய துடிப்பு கூடுறத டாக்கிகார்டியான்னு சொல்லுவோம், அல்லது அதிகமான இதய துடிப்பு அப்படின்னு சொல்லலாம். இதய துடிப்பு 100க்கு மேலே போகிறதுன்னு சொல்லலாம். இது ரெண்டும் தான் இதய துடிப்பில் வரக்கூடிய மெயினான தொந்தரவுகள்.